ஹலோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சூப்பராக வந்துட்டு நம்மளோட ABC மால்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் மிக்சியில் ஒரு ஆட்டு மட்டும், ஒரே ஒரு பல்ஸ் மோட்ல மட்டும் அரைக்கணும், அவ்வளோதான். ரொம்ப அரைக்க போகக்கூடாது. இது ஒரு கரெக்ட் பதம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சொல்றேன்னா, இது வந்து அவ்வளோ சாதாரண வேலை கிடையாது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாள் முழுக்க இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு 9-10 மணி நேரம் இது பண்ணுறதுக்கு டைம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு கரெக்டான பதம் வந்தால் மட்டும் தான் ABC மால்ட் பண்ண முடியும். இது ரொம்பவே ஹெல்தி, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸ்கின்னுக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, நிறைய ஹெல்தி ஃபேட்ஸ் இருக்கு, நிறைய விட்டமின்ஸ் இருக்கு, நிறைய ஃபைபர் இருக்கு. ஸோ நம்ம உடம்புல தேவையான எல்லா விட்டமின், எல்லா நியூட்ரிஷன்ஸும் இந்த ஒரு ABC மால்ட்ல இருக்குங்க. 6 மாச குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். எந்த விதமான ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இப்போ நீங்க ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கீங்க, என்னால பண்ண முடியாது, ஆனால் எனக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்காக தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் டேக் பண்ணுறோம். அதுக்கு நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். ஸோ எப்பவுமே இந்த மாதிரி பிஸியான லைஃப்ல வந்து நம்ம ஹெல்த் நம்ம பார்த்துக்கிறது இல்ல. நிறைய வந்து ஜங்க் ஃபுட்ஸ் கடுமையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்ம லைஃப்ல சேஞ்ச் பண்ணுறதால நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நம்மளோட ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 1 glass of milk, 1 glass of milk எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு ABC மால்ட்லேயே நம்ம வந்து ஜாகரி, அது வந்து வெள்ளை பவுடர் போடுறதால நீங்க வந்துட்டு சுகர் எல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இதுல எல்லா விதமான சுகர் இருக்கு. இதுல நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்ல ஒரு ஸ்பூன் ஓகே, உங்களுக்கு 2 ஸ்பூன் வேணாலும் நீங்க போட்டுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஆப்பிள் வந்து ஃபைபர் இருக்கு, பீட்ரூட்ல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, ஸ்கின்னுக்கு நல்லது, கேரட் வந்து அவ்வளோ நல்லது, கண்ணுக்கு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது, எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லதுங்க.